தெரியும்.
ஏங்க, அவர் அரியலூரில் நிகழ்ச்சி நடக்குது.
திரும்ப திரும்ப
அவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர். அரியலூர் சட்டமன்றமும் சிதம்பரம் நாடாளுமன்றத்தில் இருக்குது. அப்படின்னா தூத்துக்குடியில் நடக்கிறதுக்கு போயிட்டு அம்மையார் கனிமொழி கலந்துட்டாங்க. அதுக்காக திருப்புமுனை ஏற்படும் ராஜேந்திர பாலாஜி சொல்லுவாரா? எந்தெந்த நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசுடைய அரசு நிகழ்ச்சி நடக்குதோ அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைப்பார்கள். அந்த அழைப்பின் பேரில் தான் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் கலந்திருக்கார்.
அதான் அவருடைய நோக்கம் என்னவா இருக்கு? இது வந்து ஒரு மரபு தான், அவர் போய் கலந்துக்கிட்டாரு. பட் ஆனா திரும்ப திரும்ப ஒரு அழைப்பு, இந்த சம்மந்தத்தை பத்தி பேசுறதுல எப்படி பாக்குறீங்க?
india கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வலிமையாக இருக்குது. இந்த தேசத்தை கட்டமைப்பதற்கான கூட்டணி, ஒரு முன்னுதாரணமான கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கிறது. இதை பிரிப்பதற்கும் சூழ்ச்சி செய்வதற்கும் எவ்வளவோ முயற்சி செய்தார்கள். ஆனால் அது எடுபடவில்லை. கடைசி வரை அது எடுபடவும் முடியாது. நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு செங்கலை கூட பிரித்து எடுக்க முடியாது. எஃகு கோட்டை போன்ற வலிமையாக உள்ள கூட்டணி தான் india கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கிறது.
சார், மத்தியிலேருந்து தலைவர், பிரதமர், உள்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் வரிசையாக வர்றது பார்க்குறீங்கன்னா இந்த தேர்தல் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க அவங்களுடைய வருகை?
இதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலில் கூட 10 முறைக்கு மேலே பிரதமராக வந்தார், அமித்ஷா வந்தார், ஒன்றிய அமைச்சர்கள் வந்தாங்க. ஆனால் மக்கள் அவர்களுக்கு என்ன பாடத்தை புகட்டுனாங்க? தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஒரு இடம் கூட இல்லை. அதை தான் 2026 தேர்தல்லையும் நடத்தி காட்ட போகிறாங்க.